அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மே 18ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, உத்திராட நட்சத்திரம், விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் திருநாள், மகர ராசி, பஞ்சமி திதி, தேய்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம், அதுக்கப்புறம் பசு நெய் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு சின்ன ஒரு உருண்டை மாதிரி பண்ணி சாப்பிட்டு போங்க. பேசிக்காக தேவைப்படக்கூடிய அந்த மன குழப்பத்தை தீர்க்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் யாருக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா, எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் மகரத்துக்கு நல்லா இருக்கு, ரிஷபத்துக்கு பரவாயில்ல, Kanni க்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. யாருக்கு இந்த நாள் வந்து கோவத்தை தவிர்த்தால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதன்மையானவங்க தனுசு ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் ரிஷபம், சாரி, அதுக்கப்புறம் Simmam, அதுக்கப்புறம் வந்து மேஷம். யாருக்கெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரயாணங்கள் இருக்கும், இடமாற்றங்கள் இருக்கும், ஆனால் மேனேஜ் பண்ணி அப்படியே முடிச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமைகள் இருப்பீங்க அப்படின்னு சொன்னோம்னா கும்பம், துலாம், அதுக்கப்புறம் வந்து மிதுனம். யாருக்கெல்லாம் ஒரு ஃபோர்ஸோட ஒரு ப்ரெஷரோட உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னா மீனத்துக்கு, விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு.
மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில ஒரு ப்ரெஷர் இருக்கும், கொடைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஆனா அதெல்லாம் நீங்க ஈஸியா தாண்டி முடிக்கக்கூடிய பிராப்தம். ஏன்னா லக்னம் அல்லது ராசிலேயே புதன் இருக்கனால அறிவு கூர்மையினால எல்லா விஷயத்தையுமே அப்படியே டக்குன்னு முடிச்சிருவீங்க. அமோகமான நாளா இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் கவனமா இருக்கணும். உடம்பு ஹீட்டு ஜாஸ்தியா இருக்கணும். தயவுசெய்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது, ஒரு அரை மணி நேரமா நீங்கெல்லாம் போய் தண்ணியில உட்காரணும். இன்றைய நாள் அந்த அளவுக்கு ஹீட் இருக்கும். சில பேருக்கு வீட்டுல பெரியவங்கனால சின்ன சின்ன குடைச்சல்கள், பயணங்கள்ல சின்ன கோவம், தேவையில்லாத டென்ஷன், லாஸ்ட் மினிட் ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கும். நீயா நானாங்கிற போராட்டம் வீட்டுல பெரியவங்கனாலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. ஆஞ்சநேயருக்கு ஏற்றங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றங்கள் கொடுக்கும். ராசியான பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த விவேகம், மிகுந்த வெற்றி, பல விதங்கள்ல லாபங்கள் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படும். நீங்க ஒரு விஷயத்த பண்ண போறீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். ஆனா என்ன விஷயம்னா, அஷ்டமத்துல போய் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது கோவப்படாம இருக்கும். வேலையில ஓவர் பழு இருக்கும், ஓவர் வெயிட்டேஜ், எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர், இந்த மாதிரி தலைக்கு ஏறும். அதே மாதிரி இந்த நாள் ஹீட் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நாள் இருக்கு. அதனால உடம்பு கொஞ்சம் தணிர்க்கக்கூடிய, குளிர்ப்பிக்கக்கூடிய இளநீர் மாதிரி எடுத்துக்கிறது, மோர் மாதிரி எடுத்துக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் பிங்க் நிறம். கடக ராசியில் இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது. எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போகணும். என்னன்னா நம்ம நல்லா தான் சார், ஆனா வர்றவன் கரெக்டா இருக்கணும்ல சார் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைய நாள் வந்து கொஞ்சம் கோபம், தேவையில்லாத ஆக்ரோஷம் இதெல்லாம் இருக்கும். வீட்டுல கண்டிப்பா விட்டு கொடுத்து போறது நல்லது. இன்ஃபேக்ட் உடம்புல ஒரு சில பேருக்கு இந்த ரேஷஸ் மாதிரி, ஒரு சில பேருக்கு இந்த ஹீட்னால ஏற்படக்கூடிய பபிள்ஸ் அதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். கோபங்கள் கண்டிப்பாக தணியும். நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். அமோகமான நாள். எதுலையுமே வந்து கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டீங்க. வாடா பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு தைரியம் இருக்கும், அசாத்திய தைரியம். இன்றைய நாள் வந்து முருகப்பெருமான பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த வெற்றியும் அசாத்தியமான மேன்மையும் கொடுக்கக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை நீங்க டார்கெட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். நிறைய பேருக்கு உளவியல் ரீதியான பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். ஒரு விஷயம்னா ஒரு விஷயம், அந்த விஷயத்துல கரெக்டா நீங்க நிக்கணும்ல, அது இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகம்ங்கிறது மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இதுல விவேகம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல விவேகம் ஜாஸ்தியா இருக்கும். அது மாதிரி கல் மணல் கட்டுமானம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். பொறுமையாக இருந்து பல விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகுந்த வெற்றியும் பல விதங்கள்ல லாபங்களும் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதுவும் இந்த மாதிரி நாட்கள்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திர மஞ்சள். விருச்சிக ராசி இந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள் நிவர்த்தியாகும். மனசுல இருக்கக்கூடிய கோபதாபங்கள் கண்டிப்பா நிவர்த்தியாகும். எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி ஏற்படும். பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையுமே நீங்க செயல்படுத்தணும். ஏன்னா வண்டி வாகனங்கள்ல இருந்து நிறைய விஷயங்கள் கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு போன்ல பிரச்சனை வரும். போன்ல பிரச்சனைனா போன் கெட்டு போகுதுன்னு அர்த்தம் கிடையாது. போன் மூலியமா வரக்கூடிய கால்ல டென்ஷன் ஆகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமாகவும் பிரச்சனை ஏற்படும். ஒரு சில பேர் தொண்டை உபாதைகள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். தனுசு ராசியில் இந்த தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்திலுமே பொறுமையா எடுத்து செயல்படுத்துவது, எந்த விஷயத்தையுமே பொறுமையா எடுத்து கையாளுவது. அதனால் எவ்வளவு பணம் வந்தாலும் ஆக்சுவலா பத்தாது, அந்த அளவுக்கு செலவு இருக்கும். அந்த அளவுக்கு உங்ககிட்ட வரக்கூடிய வார்த்தைகளுடைய இதுவுமே ஜாஸ்தியா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நம்மளும் வேண்டிக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்கு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபம் பயங்கரமா வரும். எந்த விஷயத்தையுமே வந்து எப்படி சொல்றது, ஒரு ஒரு எடுத்து கையாளக்கூடிய சக்தி அதிகமா இருக்கும். விவேகத்துடன் செயல்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்ஃபேக்ட் இந்த நாள் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், அதே மாதிரி மெடிசன் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஓயக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக வரலாம். ஒரு சில பேருக்கு இரவு நேரத்துல தூக்கமின்மையினால் ஏற்படலாம். இன்ஃபேக்ட் வேலையோட பழு, பிரயாணங்கள்ல பழு, ஹீட் உடம்பு ஜாஸ்தியாகிறது, இந்த மாதிரி பல விதங்கள்ல நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கப்படுது. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு பொறுமையாக எந்த விஷயத்தையுமே கையாண்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள் நிறம். மீன ராசி இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள், ஒரு சில பேர் கால் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் இன்றைய நாள் வந்து ரொம்ப அதாவது தேவையே இல்லாம ஆக்ரோஷப்படுவது, தேவையே இல்லாம கோவப்படுவது, இல்லைன்னா யாரோ உங்களை இன்ஸ்டிகேட் பண்றது, குத்தி விடுறது, நான் நல்லா தான் இருந்தேன் சார், அவன் வந்து இப்படி தேவையெல்லாம் பேசி அதனால டென்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து நண்பர்களிடமிருந்து தூரமா இருக்கணும். மூத்தவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமா இருந்தா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. உடம்புல வந்து ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமா இருக்கும். அதனால கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணணும். அதனால சாப்பாட்டுல காம்பன்சேட் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நிறைய ஏற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பொன்னான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து பவந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.